உண்ணும் உணவுக்கும் உடலின் உணர்வுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அனுபவபூர்வமாக இதனை உணர்ந்ததாலேயே தவ வாழ்க்கையின் முதல் படியே உணவு கட்டுப்பாட்டில்தான் ஆரம்பமாகும். குருக்ஷேத்திரத்தில் பானப்படுக்கையில் கிடக்கும் பீஷ்மரை பஞ்ச பாண்டவர்களும் சென்று வணங்குகின்றனர். அரச நீதிகளையும் தர்மத்தையும் விரிவாக தர்மபுத்திரனுக்கு உபதேசிக்கிறார் பீஷ்மர். பாரதத்தில் இதற்கு சாந்தி பருவம் என்று தனி பகுதியே உண்டு. தர்மபுத்திரன் பணிவுடனும் பரவசத்துடனும் கேட்டுக்கொள்கிறான். சகாதேவன் ஆச்சரியத்துடனும் பார்க்கிறான் பிதாமகரை. எப்பேற்பட்ட ஞானம் இவரிடம் உள்ளது, சாஸ்திரங்களில் வல்லவனான தன்னையே முறியடிக்கும் விதத்தில் என்று சகாதேவன் நினைக்கிறான். பாண்டவர் ஐவரும் ஒவ்வொரு விதமாக சிந்திக்க திரௌபதி மட்டும் சத்தமாக சிரித்தாள். அசந்தர்ப்பமான முறையில் பெரியவர் முன்பு மரியாதையின்றி கேலியாக அவள் சிரிக்கவும் கோபத்துடன் ஐவரும் முறைத்தனர். தர்மபுத்திரன் எதற்காக சிரித்தாள் பாஞ்சாலி என்று கேட்டான் கொஞ்சம் கண்டிப்பான குரலில். இன்று இவ்வளவு தர்ம உபதேசம் செய்பவர் அன்று சூதாட்ட அரங்கில் துரியோதனன் என்னை துகிலுரிய கட்டளையிட்ட போது வாய் மூடி மௌனமாக தலை குனிந்து அமர்ந்து இருந்தாரே, அன்று இவர் வாய் திறந்து ஒரு வார்த்தை கட்டளை இட்டிருந்தால் இந்த போரே நடந்திருக்காதே என்றாள் பாஞ்சாலி உறுதியான குரலில். துயரம் தோய்ந்த குரலில் அதற்கு பீஷ்மர் கூறினார். உண்மைதான் பாஞ்சாலி. அப்போது நான் துரியோதனன் அரண்மனையில் அவன் இட்ட உணவை உண்டு கொண்டிருந்தேன். அதனால் எனது மனம் முழுதும் அவனுக்கு ஆதரவான எண்ணங்களே நிரம்பியிருந்தன. அர்ஜுனனின் பாணங்களால் ஹஸ்தினாபுர உணவின் மூலம் என் உடலில் ஊறிய எல்லா இரத்தமும் வடிந்துவிட்டது. இப்போது தர்ம நியாயம் மட்டுமே என் மனதில் தெளிவாக உள்ளது. உடலின் உணர்வுகள் மனதின் அகங்கார எண்ணங்கள் இரண்டையும் கடந்து செல்ல வேண்டுமானால் தன்னை மறந்து இறைவனிடம் லயிப்பது ஒன்றே வழி. இதுவே உலகுக்கும் பலன் தரும், உள்ளுணர்வுகளுக்கும் நலன் தரும்.